ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல திமுக ரெண்டே இடம் தான் வெற்றி பெற்றது. திமுக ரெண்டு இடத்துல தான் ஜெயிச்சாங்க. நம்முடைய அண்ணா அம்மாவுடைய தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி பெரும்பாலான இடங்களில் அனைத்தும் வெற்றி பெற்றது. ஒரு சரித்திர சாதனையை படைத்தோம். ரெண்டாயிரத்தி ஒன்னிலே மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று இதய புரட்சி தலைவி அம்மாவர்கள் தமிழகத்திலே முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ரெண்டாயிரத்தி ஆறிலே திராவிட முன்னேற்ற கழகம் தொண்ணூத்தி ஆறு இடங்களிலே வெற்றி பெற்று மைனாரிட்டி ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் வெற்றி பெற்று திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சி வரிசையில் கூட அமர முடியவில்லை. பிரதான எதிர்க்கட்சி கூட கிடைக்கல. அப்பொழுது திரு ஸ்டாலினுடைய அப்பா திரு கருணாநிதியே இருந்தார். அப்பவே உங்களுக்கு எதிர்க்கட்சி வரிசையில் இடம் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கூட திமுகவுக்கு வெற்றி பெற முடியல. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் திமுக கட்சி சேர்ந்த வெற்றி பெற முடியல. திமுக கூட்டணி கட்சி சேர்ந்த வெற்றி பெற முடியல. அண்ணா திமுக முப்பத்தி ஏழு இடங்களிலே வெற்றி பெற்று சாதனை படைத்தது. ரெண்டாயிரத்தி பதினாறுல மாண்பு புரட்சி தலைவி அம்மாவில் யாருடன் கூட்டணி வைக்காமல் இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்களும் இரட்டலை சின்னத்திலே போட்டியிட வைத்து பெரும்பான்மை இடங்களை வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தார்கள். இப்படிப்பட்ட இயக்கத்தை பற்றி திமுக தலைவர் விமர்சனம் செய்வது கேலி கூத்தாக இருக்கின்றது. சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கும், கீழே இருக்க சக்கரம் மேலே வரும். அது தெரியாமல், விவரம் தெரியாமல் திரு ஸ்டாலின் பேசி வருகிறார்.